அன்பர்களுக்கு வணக்கம். சித்தம்பலம் சேனல் உங்களை வரவேற்கிறது. இந்த சேனலில் நம்ம பல்வேறு ஆன்மீக கருத்துக்களை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு கதை. அதாவது ஒருவர் நமக்கு அறிவுரை சொன்னால் அந்த அறிவுரை நமக்கு ஏற்றதாக இருந்தால், அந்த அறிவுரை நமக்கு பயனுள்ளதாக இருக்குமானால் அந்த அறிவுரை கூறுபவரை நாம் குருவாக ஏற்றுக்கொள்ளலாம். அப்படித்தான் நம்ம தன்னுடைய வாழ்நாளில் பல பேரை நம்ம பார்த்துட்ருக்கோம். அவங்க சொல்கிற ஒரு சின்ன ஏதோ ஒரு யோசனை நம்மளுடைய வாழ்வில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். அப்படி வந்து ஒரு தேசியாக வந்த ஒரு பெண் ஒரு மனிதனுக்கு அறிவுரை கூறுகிறார். எனவே அவரை தேசியாக வந்த குரு என்றே அழைக்கலாம். அப்படி என்ன அந்த கதை அப்படிங்கிறத நம்ம இந்த தொகுப்பில் பார்க்க போகிறோம். நகுலன் அப்படிங்கிறவர் ஒரு மிகப்பெரிய செல்வந்தருடைய மகன். அவருக்கு சம்பாதிக்கணும்னு அவசியமெல்லாம் இல்லை. அவங்க அப்பா வச்சுருக்க அந்த சொத்தே போதும், பல தலைமுறைக்கு இருக்குது. அதனால் ஜாலியாக செலவு பண்ணுறாரு. அதிகமாக பார்த்திங்கன்னா அந்த செலவு எல்லாம் பெண்களை தன்னுடைய காம இச்சைக்கு பயன்படுத்துறது தான் அவருடைய வேலை. அப்படியே நிறையா அனுபவிக்கிறார் அவர், பெண்களை அனுபவிக்கிறாரு. அந்த வகையில் அந்த ஊருக்கு பார்த்திங்கன்னா ஒரு தேசி அவங்க வராங்க. ஒரு பெண், அந்த தேசி தொழில் செய்யக்கூடிய ஒரு பெண் வராங்க. அவங்க வந்து ரொம்ப அழகானவங்க. அந்த அழகான அந்த பெண்மணியை இந்த நகுலன் அப்படிங்கிற நபர் பார்க்கிறார். இது வரைக்கும் இப்படி ஒரு அழகை நம்ம பார்த்தது இல்லையே, இவளை எப்படியாவது நம்ம அடைஞ்சிடணும் அப்படிங்கிறதுக்காக நிறையா செலவு பண்ணி அந்த பெண்ணோடு பழக்கத்தை ஏற்படுத்தி கொண்டு இதே மாதிரி தொடர்ந்து அவங்க காம இச்சையை தீர்த்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்தில் வந்து அவர் எப்பயுமே அவருடைய பணத்தை செலவிட்டு காம இச்சையை தீர்த்த பிறகு அதன் பிறகு வேற ஒரு பெண்ணை நாடி போவார். ஆனால் இந்த பெண்ணை பொறுத்த வரைக்கும் அவருக்கு ரொம்ப பிடிச்சி போகிறதால டெய்லி போக ஆரம்பிச்சிடறாரு. டெய்லி ரெண்டு பேரும் பேசுகிறாங்க. அப்போ ரெண்டு பேருக்கும் இடையில ஒரு நாள் கூட பார்க்காம இருக்க முடியாதுங்கிற சூழ்நிலை ஏற்படுது. அப்படி இருக்கிறப்ப அந்த ஊரில் மிகப்பெரிய வெள்ளம் வருது. யாரும் எங்கேயும் வீட்டை விட்டே போக முடியல. ஆனாலும் இந்த நகுலன் எப்படியாவது வீட்டை விட்டு போயிட்டு அந்த ஆற்றங்கரை ஓரமாக இருக்கக்கூடிய அந்த பெண்ணுடைய வீட்டுக்கு போகணும், தன்னுடைய காம இச்சையை தீர்த்து கொள்ள வேண்டுங்கிற ஒரு பெரிய ஆர்வத்தில் ஒரு பெரிய ஒரு நீர் பாதையை கடந்து வரார். அவர் அது ரொம்ப ஆபத்தான பாதை இருந்தாலும் எப்பயுமே அவன் படகுல தான் கடந்து போவான் அந்த இடத்துக்கு. ஆனால் படகு அன்னைக்கு பார்த்து நிறைய வெள்ளம் போகிறதால படகும் இல்லை. இப்போ அவர் என்ன செய்கிறாருன்னா அந்த தண்ணியில் விழுறாரு. அங்கே இருக்கிற ஒரு கட்டையை பிடிச்சிக்கிட்டு அந்தாண்ட போயிடுறாரு. அங்கே போனோடனே பார்த்திங்கன்னா அவங்க வீட்டை சுற்றி, அந்த பெண்ணுடைய வீட்டை சுற்றி பார்த்திங்கன்னா வெறும் தண்ணியாக நிற்கிது. அப்போ ஒரு கயிறு மாதிரி ஒரு பொருள் தெரியுது. அதை பிடிச்சிக்கிட்டு நேராக அங்கே வீட்டுடைய முற்றத்துக்கே போயிடுறாரு. அந்த கயிறை பிடிச்சி நேராக போனோடனே அந்த பெண்ணுக்கிட்ட போயிட்டு நான் வந்துட்டேன் பாத்தியா அப்படின்னு சொல்லி அந்த பெண்ணுக்கிட்ட பேசுகிறாரு. ஆனால் அந்த பெண் வந்து இவ்வளோ தண்ணியிலையும் நீங்கள் வரீங்கன்னா அதுக்கு என்ன காரணம், நீங்கள் அப்படி என்ன என்கிட்ட பார்த்தீங்க, அப்படி என்ன உங்களுக்கு காமம் அப்படிங்கிற கேள்வியை எழுப்புறா. அப்போ இவ்வளோ நாளாக நம்மக்கிட்ட கேள்வியே கேட்காத எந்த பெண்ணும் கேள்வி கேட்டதில்லை, இந்த பொண்ணு கேட்குறாளே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கோபம் அடைகிறான்.
நான் வந்து மிகப்பெரிய உயர்ந்த இன்பத்தெல்லாம் பார்த்தவன், இதெல்லாம் எனக்கு சாதாரணம் அப்படின்னு சொல்லி அந்த பெண்ணுக்கிட்ட கூறுறான். இல்லை இல்லை, நீ உயர்ந்த இன்பத்தை பார்த்தவனாக இருந்தால் இப்படி இருக்க மாட்ட. ஏன்னா நீ மரக்கட்டையாக நினைத்து மிதந்து கொண்டு வந்த பிணத்தை பிடித்து தான் அங்கேருந்து இங்கே வந்திருக்க. அதே மாதிரி கயிறு அப்படின்னு நினச்சிக்கிட்டு இங்கே தொங்கிட்டு இருந்த பாம்பை பிடிச்சி தான் நீ இங்கே இந்த வீட்டுக்கு வந்திருக்க. அப்போ உனக்கு பிணம் மரக்கட்டையாக தெரிஞ்சிருக்கு, ஒரு பாம்பு கயிறாக தெரிஞ்சிருக்குன்னா உன்னுடைய காம உணர்வுங்கிறது எந்த அளவுக்கு உயர்ந்து இருக்குது பாரு அப்படின்னு சொல்லி அவனுடைய காம உணர்வால் அவருக்கு ஏற்பட்ட பிழையை எடுத்து கூறுறார். உன்னுடைய உணர்வு உன்னுடைய விழிப்புணர்வை எந்த அளவுக்கு பாதிக்குது, உன்னுடைய உடல் உணர்வு. அதே மாதிரி ஐம்பூதங்களினுடைய நம் உடம்பில் இருக்கக்கூடிய ஐம்பூதங்களுடைய உணர்வுகள் நம்மளுடைய விழிப்புணர்வை முழுவதுமாக முழுங்கிவிடும். அப்படிதான் உன்னுடைய விழிப்புணர்வை முழுவதுமாக இந்த காம உணர்வு அப்படிங்கிறது விழுங்கியிருக்கு. நீ உன்னுடைய சுயநினைவிலே இல்லை. அப்படி இருக்கும்போது நீ எப்படி உயர்ந்த இன்பத்தை பெற்றவனாக பெற முடியும்? நீ உயர்ந்த இன்பத்தை பெற வேண்டுமென்றால் ஈசனுடைய திருவடியை நாடு, அவருடைய திருவருளை பெறுவதற்காக அவருடைய மந்திரத்தை, ராம மந்திரத்தை கூறு என்று வால்மீகியை எப்படி ஒரு ராம மந்திரத்தை கூறச் சொல்லி ஒரு திருடனை மிகப்பெரிய எழுத்தாளனாக இறைவன் மாற்றினாரோ, அதேபோல் இங்கே தேசிய அறிவுரை கூறுவதா என்ற கேள்வி எழுப்பாதீர்கள். தேசியாக வந்த குரு அவனுக்கு அறிவுரை கூறி அந்த ராம மந்திரத்தை கூறுவதன் மூலமாக அவன் ராமதாசனாக மாறினான். இப்படி ஒரு கதையை கூறுவதன் மூலம் நாம் என்ன தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால், நமக்கு உணர்வு பல விஷயங்களை கண்ணை மறைக்கிறது. அந்த உணர்வை நாம் சமநிலையோடு கருதி விழிப்புணர்வோடு எந்த நேரமும் இருக்க வேண்டும், சரியான செயல்களை செய்ய வேண்டும் என்பதுதான் இந்த கதையினுடைய முடிவாக, அறிவுரையாக நாம் கூறுவது. இது உங்களுக்கு ஒரு மாற்றத்தை உங்கள் வாழ்வில் ஏற்படுத்தும் என்ற நம்பிக்கையும் நமக்கு இருக்கிறது. ஓம் நம சிவாய. நன்றி.